அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடியே Brown Discharge பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து ஒரு ஒன் லேக் வியூஸ் போயிருக்கு. அதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அந்த வீடியோக்குள்ளே நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. பட் அது எல்லாத்தையுமே கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ண முடியாது. அதனால இந்த வீடியோவில் வந்து எல்லா கொஸ்டின்ஸ்க்குமே நம்ம ஆன்சர் பண்ணோம்னா இந்த டவுட்ஸ் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. ஆக்சுவலாக Brown Discharge வந்து எல்லா லேடிஸுமே வந்து அவங்க லைஃப்பில் வந்துட்டு கண்டிப்பாக அதை வந்து மீட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த Brown Discharge வந்து என்னென்ன ரீசன்ஸ்னால வருதுன்னு சொல்லிட்டு ஒரு பார்த்துடலாம். Brown Discharge பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதனால் வரும்னா, பீரியட்ஸ்க்கு வந்துட்டு முன்னாடியும் பீரியட்ஸ் முடிஞ்சும் வந்து Brown Discharge வரும். இல்லாட்டினா சில பேருக்கு வந்து ஓவலேஷன் டைமில் Brown Discharge வரும். இந்த டவுட்ஸ் வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. என்னென்னா, எனக்கு பீரியட்ஸ் மென்சஸ் முடிஞ்சு எனக்கு ஒரு செவன் டேஸ் கழிச்சு Brown Discharge வருது. மென்சஸ் முடிஞ்சு செவன் டேஸ் கழிச்சு நமக்கு ஓவலேஷன் டேட் வரும். அந்த ஓவலேஷன் டேட்டில் நிறைய பேருக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இல்லைன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ்னால ஓவலேஷன் அப்போ வந்து Brown Discharge வந்து வரலாம். அடுத்து வந்து இரிட்டேஷன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்துட்டு நம்மளோட வெஜைனா வந்து ரொம்ப இரிட்டேஷன், ஏதாவது இன்ஃபெக்ஷனோ இல்லை அதோட ட்ரைனஸ் அந்த மாதிரி இருந்தாலும் சில நேரம் வந்து நம்மளுக்கு Brown Discharge வந்து வரலாம். அடுத்து வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங். இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வந்து லைட் ரெட் கலரில் பிங்க் கலரில் தான் இருக்கணும் அவசியம் இல்லை. சில பேர்த்துக்கு ப்ரௌன் கலர்லையும் இருக்கலாம், ப்ரௌன் டிஸ்சார்ஜும் வரலாம். இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதாவது உங்கள் பீரியட் டேட்டுக்கு ஒரு two two to three days இல்லை ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி ஒருவேளை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா அந்த பேபி வந்து யுட்ரஸில் வந்து போய் ஒட்டி வளரும். அந்த டயத்தில் ஒரு இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல வந்து ஆல்ரெடியே வந்துட்டு கர்ப்பப்பைக்குள்ளே வந்து பீரியட்ஸ் போன மந்த் இந்த மாதிரிலாம் பீரியட்ஸ் இருக்கிறப்போ அது ஆக்சிடேஷன் ஆகி ப்ரௌன் கலரில் இருக்கும். அது சில நேரம் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கில் வந்து வரும். இது பீரியட்ஸ்க்கு முன்னாடி தான் வரணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு வந்து பீரியட்ஸ் அந்த டேட்டு முடிஞ்சு கூட இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் நடக்கலாம். ஸோ ஒரு பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமும் சில நேரம் வந்துட்டு நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் அந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்னால இந்த Brown Discharge வந்து வரலாம். இதுவும் நம்மளோட டவுட்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. அடுத்து வந்து நீங்கள் பிரெ பெர்த்து கண்ட்ரோலுக்காக குழந்தை வேணால் நீங்கள் அதுக்காக ஏதாவது தள்ளி போகிறீங்க, டேப்லெட் சாப்பிட்றீங்க, பெர்த் கண்ட்ரோல் பில்ஸ் எடுத்துக்கிறீங்க, இந்த மாதிரி நேரத்துலையும் வந்துட்டு உங்களுக்கு Brown Discharge வந்து வரலாம். அது அப்புறம் வந்து ப்ரீ மெனோபாஸ். இது வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து மெனோபாஸ் வரப்போகுதுன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி இருந்தே Brown Discharge வர ஸ்டார்ட் ஆகிடும். அதுவும் வந்து ரீசனாக இருக்கலாம். இல்லை உங்களுக்கு வெஜினல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் Brown Discharge வரலாம். ஸோ Brown Discharge வரதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அது எந்த டயத்தில் பயப்படணும், எந்த டயத்தில் பயப்படக்கூடாது நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு டவுட் என்னென்னா, இந்த டவுட் தான் நான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன். பீரியட்ஸ் முடிஞ்சு பீரியட்ஸ்க்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியோ பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு டூ டேஸ்க்கு அப்புறமும் Brown Discharge வந்துச்சுன்னா தப்பே இல்லை. இந்த Brown டிஸ்சார்ஜுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து பழைய ரத்தம் போன மாதம்லாம் சரியாக பீரியட்ஸ் வராமல் கொஞ்சம் ரத்தம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா அது ஆக்சிடேஷன் ஆகி ப்ரௌன் கலரில் இருக்கும். அது வரனால எந்த தப்புமே இல்லை. சில பேருக்கு பீரியட்ஸ் முடிஞ்சு செவன் டேஸ் கழிச்சு எனக்கு Brown Discharge வருதுன்னு சொல்கிறாங்க. இது ஓவுலேஷன் டைம். ஸோ இப்போயும் வந்துட்டு Brown Discharge வந்தாலும் தப்பில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் நான் சொன்ன மாதிரி உங்கள் நீங்கள் ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, ஆனால் உங்கள் பீரியட்ஸ் டேட்டுக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடியோ பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்குள்ளேயோ Brown Discharge வந்தாலும் அது வந்து தப்பில்லை, இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்காக இருக்கலாம். பெர்த் கண்ட்ரோல் யூஸ் பண்ணாலும் வந்து இது Brown Discharge வரலாம். ஆக்சுவலாக இந்த Brown Discharge வந்து எப்போ நம்ம ரொம்ப பயப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக பீரியட்ஸ் மாதிரி இல்லை அந்த Brown Discharge வந்து நமக்கு நார்மலாக பீரியட்ஸ் மாதிரி ரொம்ப லிக்யூடாக வராது. சில பேத்துக்கு லிக்யூடாக வரலாம், சில பேத்துக்கு லைட்டாக சாலிடாக வந்து வரலாம். அப்போ நீங்கள் பயப்பட வேண்டாம். பட் ரொம்ப ஹெவி பெயினோட கிளாட் கிளாட்டாக Brown Discharge வந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து டாக்டரை பார்க்கணும். அதே மாதிரி நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகி கன்ஃபார்ம்லாம் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் ஒரு சாரி ஒரு டூ மந்த்ஸ்க்கு அப்புறம்லாம் இந்த மாதிரி Brown Discharge வருதுன்னா கண்டிப்பாக வந்து டாக்டரை பார்க்கணும். நீங்கள் மெயினாக Brown Discharge எப்போ பயப்படணும்னா, நான் சொன்ன மாதிரி ப்ரெக்னென்ட் கன்ஃபார்ம் பண்ணி Brown Discharge வந்தால் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். பெயின் இருக்குது, பெயின் இல்லை, கிளாட்டாக வருது, கிளாட் கிளாட்டாக வரல, எதுவுமே இல்லைனாலும் ப்ரெக்னென்ட்டுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க Brown Discharge வருதுன்னா கம்பல்சரி டாக்டரை பார்த்துருங்க. சில நேரம் அது அபார்ஷனுக்கு ஒரு இதாக இருக்கலாம். அபார்ஷன் ஆக போகிறவங்களுக்கும் சில நேரம் வந்து Brown Discharge வரலாம். ஸோ எல்லாருக்கும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர்த்துக்கு நான் சொன்ன மாதிரி ஆக்சிடைஸ் பழைய ரத்தம் வெளியில் வரலாம். அந்த கரு உள்ள கர்ப்பப்பையில் ஒட்டி வளர்றனால இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் மாதிரியும் நடக்கலாம். ஆனால் இருந்தாலும் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்ல, இது இதனால தான் வருதுன்னு. ஸோ டாக்டரை பார்த்து ஒரு ஸ்கேன் பண்ணி பேபி நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை பேபிக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் மாதிரி இருக்குன்னா டாக்டர் அதுக்கேற்ற மாதிரி பேபி ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு கொஞ்சம் டேப்லெட்ஸ் இதெல்லாம் மெடிக்கேஷன்லாம் வந்து தருவாங்க. ஆனால் நார்மலாக இருக்கவங்க எப்போ பயப்படணும்னா, நான் சொன்ன மாதிரி ரொம்ப கிளாட் கிளாட்டாக போகுது, ரொம்ப ஹெவி பெயினாக இருக்குது, நீங்கள் வைக்கிற பேடெல்லாம் நனையுது, ஆனால் Brown Discharge தான் வருதுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து டாக்டரை வந்து பார்க்கணும். சில நேரம் ஃபைப்ராய்டு இருந்தால் கூட Brown Discharge வரலாம். ஸோ எதுவுமே நீங்களாக முடிவு பண்ணிக்கிற வேணாம். டாக்டரை பார்த்துட்டு ஓகே நார்மலாக சும்மா தான் Brown Discharge போகுதுன்னா நம்ம வந்து ஃப்ரீயாக இருந்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் Brown Discharge பற்றி இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.